அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை நம்பிக்கை துரோகி என கூறியதை annamalai வாபஸ் பெறாவிட்டால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அறிவித்துள்ளார். இந்நிலையில் துரோகியின் மொத்த உருவமே annamalai தான். அவர் பச்சோந்தி போல் அவ்வப்போது நிறம் மாறுபவர் என தமிழக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி மீண்டும் விமர்சித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு பத்திரிகையாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman, தமிழகத்தில் 31 நாட்களில் 131 படுகொலைகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நில அபகரிப்பு வழக்கில் கரூரில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வீடு மற்றும் அவரது அலுவலகங்கள் உட்பட 10 இடங்களில் நேற்று சிபிசிஐடி சோதனை நடந்தது. கரூர் அருகே தோரணகல்பட்டி குன்னம்பட்டி பகுதியில் உள்ள 22 ஏக்கர் நிலத்தை போலியான ஆவணங்களால் கிரயம் செய்ததாக யுவராஜ் உள்ளிட்ட 7 பேர் மீது கரூர் மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் அளித்த புகார் மீது சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். கவர்னர் மாளிகையில் எண்ணி துணிக என்ற பெயரில் பாரம்பரிய தற்காப்பு கலை ஆசான்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் பேசிய தமிழக ஆளுநர் rn Ravi, நம் ரிஷிகளால் நமக்கு தோற்றுவிக்கப்பட்ட இந்திய பாரம்பரிய தற்காப்பு கலைகள் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. ரிஷிகள், சித்தர்கள், ஆன்மீக முன்னோடிகள், அறிஞர்களாக மட்டுமின்றி தற்காப்பு கலைகளிலும் சிறந்து விளங்கினர். அகஸ்திய முனிவர் கூட சிறந்த குருவாக இந்த கலைகளுக்கு விளங்கினார். உலகில் உள்ள பாரம்பரிய தற்காப்பு கலைகளுக்கு முன்னோடியாக நம் நாடு விளங்குகிறது. இக்கலைகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இங்கு தோன்றியுள்ளன. சீனா, ஜப்பான், கொரியா என பல நாடுகளில் வெவ்வேறு வடிவில் உள்ள தற்காப்பு கலைகள் அனைத்தும் இந்தியாவில் இருந்துதான் சென்றன என்று கூறியுள்ளார்.
Martial arts. Legend goes that our great Agastya Munivar was also a great accomplished guru or Mahaguru, I don't know what you call him, of these arts. Lord Parashuram, we all, even when we read about his work and all, he used to say, Agratah sakalam shastram prishtatah sashara dhanu. It is in Sanskrit. It means, while you are intellectually, mentally developed, When you are ahead in all the field of knowledge, you are also accomplished.
Hathras பகுதியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும், பாரபட்சமற்ற விசாரணை வேண்டும் என யூபி முதல்வர் yogi adityanath உக்கு நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடிதம் எழுதியுள்ளார். இனி பார்லிமெண்டில் திமுக எம்பிக்கள் எது குறித்து பேசினாலும் அதற்கு தக்க பதிலடி தர நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இணையமைச்சர் l murugan உம் தயாராக இருக்க வேண்டும் என பாஜக தலைமை உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கென தமிழகத்தில் என்ன நடக்கிறது, தமிழகத்தில் நிலவும் பிரச்சனைகள் என்னென்ன என்பது குறித்த அனைத்தையும் இந்த இரு அமைச்சர்களும் கண்காணிக்க பாஜக மேலிடம் ஆணையிட்டுள்ளதாக டெல்லியில் இருந்து சிறப்பு தகவல் கிடைத்துள்ளது. அதிபர் தேர்தலில் இருந்து வெளியேறு என கடவுள் கூறினால் மட்டுமே போட்டியில் இருந்து வெளியேறுவேன் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் உடனான விவாதத்தின் போது உடல்நிலை சரியில்லாததால் கடும் சோர்வால் தூக்க கலக்கம் இருந்ததால் விவாதத்தில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை எனவும் விவாதத்தின் தோல்வி குறித்து விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டின் அழைப்பின் பேரில் இன்று மாஸ்கோ சென்றுள்ள பிரதமர் modi india russia உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இரு நாட்டு உறவுகள், சர்வதேச மற்றும் பிராந்திய உறவுகள் குறித்தும் புட்டினுடன் ஆலோசனை நடத்தும் modi இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்ற உள்ளார். இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த modi யின் வருகையை எதிர்நோக்குகிறோம் என russia செய்தி தொடர்பாளர் பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். india ஜிம்பாப்வே அணிகள் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் மோதுகின்றன. சமீபத்தில் T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய வீரர்கள் யாரும் இதில் இடம்பெறவில்லை. முற்றிலும் இளம் அணி களமிறக்கப்பட்டது. நடந்து முடிந்த முதல் போட்டியில் இந்திய அணி 13 ரன்னில் அதிர்ச்சி தோல்வி அடைந்துள்ளது ரசிகர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள புகழ்பெற்ற ஜெகநாதர் கோவிலின் 12 யாத்திரைகளில் மிக புனிதமானதும் பிரபலமானதுமான ரத யாத்திரை மிக பிரம்மாண்டமாக நேற்று நடைபெற்று முடிந்தது. மூலவர்களான பாலபத்ரர், அவரின் சகோதரர் ஜெகநாதர், சகோதரி சுபத்ரா ஆகியோர் புதிதாக அமைக்கப்பெற்ற தனித்தனி திருத்தேர்களில் எழுந்தருளி பூரி நகரத்தை யாத்திரையாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத் என கோஷம் எழுப்பியபடி தேர்களை இழுத்து சென்றனர்.